சாமி. ஐயா, தொட்டு கும்பிட்டு நில்லுங்க.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன், உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலாளி கருப்புசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு எல்லாம் பொருளாதாரம் எல்லாம் தடைப்பட்டு போச்சு. எல்லாம் கஷ்டப்பட்டு பட்டு மக்களுக்கு அவசரம் எல்லாம் வாரி வழங்கிட்டேன். எங்களுக்குன்னு சொல்லி இருக்கிறது எதுவுமே இல்லை. அதனால கருப்புசாமி, நீ தான் எனக்கு வழிவகுத்து கொடுக்கணும். என் மக்களுக்கு எந்த பாதிப்பு இல்லாத, பங்கச்சொல் இல்லாத கல்வி முன்னேற்றம் அமைச்சு தரணும். என் குழந்தை நல்லபடியா படிச்சு இன்னைக்கு ஒரு நர்ஸ் ஆகணுமா, டாக்டராடா, டீச்சர் ஆகணும். என்ன நினைக்கிற நீ? டீச்சரா? கருப்பசாமி உத்தரவிட்டு உன்னை நான் டீச்சர் ஆக்குறேன்டா. ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வர வச்சிடுறேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த காலேஜ் போனாலும் பணம் கட்டாத இந்த கருப்பை உன்னை நான் பாஸ் பண்ணி ஸ்கூல் ஃபர்ஸ்ட்ல வர வச்சிடுறேன். ஏண்டா கருப்பசாமி உத்தரவிட்டு நான் வர வச்சிடுறேன். புரியுதாடா? வருமானத்தை வழிவகுத்து நான் மாளிகை கருப்பை உன் கட்டுமனைக்கு இருந்து வியாபாரத்தை அமைச்சு கொடுத்துறேன். உன்னுடைய கஷ்ட நஷ்டம் பல பேர் போட்டி போறாம எதை நினைச்சாலும் கருப்பை உன் கூட நின்று இந்த வெற்றி மாலை உனக்கு அணியிருந்தான். இந்தாடா. ஏடா, 101 ரூபா எடுடா. இந்தாடா, தைரியமா போடா. உனக்கு பொருளாதாரத்தை இதுக்கு மேல அள்ளி வழங்குறேன்டா. போய் வாடா.